வணக்கம். உயர்ந்தவர்கள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? கமலாதான் அப்படிப்பட்டவள் என்றால் அவளுக்கு புருஷனாக வாய்த்த ராஜாமணியும் அசல் தங்க கம்பி. மாப்பிள்ளை நொட்டாங்கடித்து கொண்டு ஒரு திமிரான பேச்சு, தப்பான நடத்தை, இது வேண்டும் அது வேண்டும் என்கிற பிடுங்கல் ம் இன்று வரை ஒன்றும் கிடையாது. கமலாவை அடுத்து பிறந்த குருமூர்த்தி பார்வைக்கு மட்டுமல்ல, மனசாலும் அச்சு வெங்கடாஜலம்தான். பேச்சில் ஒரு நிதானம், அடுத்தவர் மீது கரிசனம், தன்னை சுற்றிலும் ஒரு அக்கறையான பார்வை எப்போதும். அந்தந்த வயசுக்குள்ளான ஆசா பாசங்களும் துள்ளலும் இருந்தாலும் கூட அவற்றை தடக் தடக்கென்று வெளிப்படுத்துபவன் அல்ல. ரொம்ப பிரமாதமான படிப்பு என்று சொல்ல முடியாவிட்டாலும் கூட படித்தவரை நன்றாகவே தேர்ச்சி பெற்றுவிட்டதில் அரசாங்க வேலை கிடைத்து இப்போது அதில் உறுதியாக காலூன்றவும் செய்தாயிற்று. உனக்குன்னு ஒருத்தி வந்துட்டா என் பொறுப்பு முடிஞ்சதுங்கிற நிம்மதியோட கண்ணை மூடுவேன். தரகர் வந்திருந்தாரு, நல்ல பொண்ணுங்க கையில் இருக்கிறதா சொன்னாரு, நீ என்னடா குரு சொல்ற என்று இத்தனை வருஷங்களாய் அப்பா கேட்டபோதெல்லாம் வாய் வார்த்தையாக பதில் எதுவும் குருமூர்த்தி சொன்னதில்லை. விடாமல் வற்புறுத்திய சமயங்களில் மட்டும், இப்ப என்னப்பா அவசரம், அக்கா கல்யாண கடன் தீர்ந்து நாலு காசு சேமிச்சு வச்சுட்டு என் கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாமே என்று தீர்மானமாய் ஆனால் பணிவாய் மறுத்திருக்கிறான். இன்னென்ன தயார் பண்ணி கொண்ட பிறகுதான் திருமணம் என்கிற வைராக்கியத்துக்கேற்ப அத்தனையும் நிறைவேற்றி பெண் பார்க்க சம்மதித்து தாம்பத்தியம் பற்றின வண்ண கனவுகளில் மூழ்கத் துவங்கிய போதுதான் பெண் பார்த்துவிட்டு வந்த கிளுகிழுப்பை பூர்ணமாய் அனுபவிக்க முடியாதபடி அந்த தந்தி வந்திருக்கிறது. அத்தனையும் அழிக்கும் அணுகுண்டு மாதிரி. ராஜாமணி அத்தான் இறந்து போய்விட்டார். எட்டு ஊருக்கு கேட்கும் வெங்கல குரலும் ஆறடி உயரத்தில் முன்தங்கிய லேசான தொப்பையும், அட யார் அவன், நான் சொன்னா நீ கேட்கணும் இல்ல என்ற செல்ல அதிகாரமுமாக வளைய வந்த அத்தா நான் போய்விட்டார். கூட பிறந்த அண்ணன் சங்கரன் குடும்பத்தில் ஒட்டாமல் தள்ளி நின்ற போதெல்லாம், அவன் போனா போறான்டா, நீ என்னையே அண்ணனா நினைச்சுக்க என்று வெகு இயல்பாக தட்டி கொடுத்து பேசி வெறும் வாய்ப்பேச்சோடு மட்டும் நின்று விடாமல் செயலிலும் சகோதர பாசத்தை காட்டிய அந்த அன்பான மனிதரையா இறைவன் தன்னிடம் அழைத்து கொண்டு விட்டான். நினைக்க நினைக்க நம்ப முடியாததாக இருந்தது குருமூர்த்திக்கு. தந்தியை பார்த்துவிட்டு எத்தனை நேரம்தான் நின்றானோ தெரியாது. உண்மை புரிந்து புத்தி தெளிந்து தன்னை சுற்றி பார்த்தபோது அக்கம் பக்கத்து மனிதர்கள் கூட்டமாய் கூடி அப்பாவை தேற்றிக் கொண்டிருப்பது தெரிந்தது. எவர் பேச்சும் காதில் விழாத தினசில் வெங்கடாஜலம் வாய் விட்டு புலம்புவதும் தலையில் அடித்துக்கொண்டு அழுவதுமாக இருந்தார். அடி உதட்டை கடித்து எச்சிலை கூட்டி விழுங்கி தன்னை சுதாரித்து கொண்ட குருமூர்த்தி அப்பாவின் அரற்றலை நிறுத்தும் பொருட்டு மெல்ல எழுந்து அவர் அருகில் சென்றான். அவர் தோளை தொட்டு, அப்பா, அப்பா என்று ஆரம்பித்து அதற்கு மேல் பேச வார்த்தை இல்லாமல் குழறினான். அதுவரை வாசல் கதவோரமாக நின்றிருந்த அடுத்த வீட்டு மனிதர் மெதுவாக வீட்டுக்குள் வந்தார். குரு, என்னப்பா இது, நம்பவே முடியாம எப்பேற்பட்ட மனுஷன் இப்படி பொசுக்குன்னு, என்னத்த சொல்றது, எல்லாம் உண்மைதானான்னு சந்தேகமா இருக்கு. ஒரு நிமிடம் தலையை குனிந்து கொண்டவர் மறுபடி நிமிர்ந்தார். என்ன செய்யறது சொல்லு, அவரு தலையில ஆண்டவன் எழுதினது அவ்வளவுதான், அதை தடுக்க நாம யாரு? விஷயத்தை கேட்ட நமக்கே இங்க இத்தனை தாங்க முடியாம இருக்கே, அங்க கோயமுத்தூர்ல உங்க அக்கா என்ன பாடுபட்டுட்டு இருக்காளோ, பாவம் சின்ன ஜிருசு. அக்கா பற்றின நினைப்பே அப்போதுதான் உரைக்க தடக்கென்று நிமிர்ந்தான் குருமூர்த்தி. இத்தனை அமர்க்களத்தில் அக்காவை மறந்தே போய்விட்டேனே, அவளும் குழந்தைகளும் எப்படி தவிக்கிறார்களோ, என்ன செய்கிறார்களோ? வேதனையும் வலியும் புது வேகத்தோடு நெஞ்சில் மோத அப்பாவின் தோளை அழுந்த பற்றி உலுக்கினான். அப்பா எழுந்துருங்கப்பா, இப்படியே உட்கார்ந்துட்டா ஆச்சா? அக்கா எப்படி இருக்காளோ தெரியலையே, தேத்திக்கிட்டு புறப்படுங்கப்பா. வெங்கடாச்சலம் புலம்பலை நிறுத்த முடியாமல் தவிக்க குருமூர்த்தி தொடர்ந்து கெஞ்சினான். அங்க அக்கா தனியா கிடந்து தவிக்கிறப்போ நாம இங்க உட்காந்து ஒப்பாரி வைக்கிறதுல நியாயம் இல்லப்பா. அக்காவுக்கு ஆறுதலா நாம உடனே அங்க கிளம்பி போறது தானப்பா நல்லது. கிளம்புங்க, ஏதாச்சும் பஸ்ஸு இல்ல ரயிலை பிடிச்சி போயிடலாம். வாங்கப்பா, தயவு செஞ்சு எழுந்துருங்கப்பா. விடாமல் அவரை உலுக்கி எழுப்பினான். கையில் அகப்பட்ட துணிமணிகளை ஒரு பையில் அடைத்து கொண்டான். எதிர் பக்கத்து வீட்டுக்காரர்களிடமிருந்து ஐம்பது நூறு என்று கிடைத்த பணத்தை கைமாறாக வாங்கி கொண்டான். கூடியிருந்த மனிதர்களில் யாரோ போய் கூட்டி வந்த டாக்ஸியில் அப்பாவை ஏற்றிவிட்டு தானும் ஏறிக்கொண்டான். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து கிடைத்த ரயிலில் பல்லை கடித்து துக்கத்தை அடக்கி எப்படியோ பயணித்து கோவைக்கு வந்து அக்கா வீட்டுக்குள் நுழைந்தால் முதலில் கண்ணில் பட்டது நடுக்கூடத்தில் கிடத்தப்பட்ட ராஜாமணியின் உடல். உடலா? அதுவா? மூட்டை மாதிரி தலையோடு கால் வெள்ளை போர்வையில் கட்டப்பட்டிருந்த அதுவா? விபத்தில் சின்ன பின்னமாக ஆகிவிட்டதால் உடலை பொட்டலமாக சுற்றி கொடுத்தார்களாம். வாட்ட சாட்டமாக முதல் நாள் வரை வளைய வந்த மனிதரை அந்த நிலையில் பார்த்ததும் ரயில் பயணத்தின் போது பிறர் அறியாமல் அடங்கி கிடந்த துக்கம் இப்போது கட்டுமீறி போயிற்று. ஆண் பிள்ளை அழுவதா என்ற நினைப்பே இல்லாமல் குருமூர்த்தியும் வெடித்து கதறினான். அதுவரை உள் அறை மூலையில் அழுது அழுது அரை மயக்கத்தில் கிடந்த கமலா தம்பியும் அப்பாவும் வந்துவிட்டதை உணர்ந்து வெளியே வர முயன்று, ஆனால் நடக்கக்கூட திராணியற்று மறுபடி சுருண்டு விழுந்தாள். யார் அழுதுதான் என்ன, எவர் துடித்துத்தான் என்ன? நகரும் நிமிஷங்களையோ நடக்கும் சம்பவங்களையோ எந்த சக்தியாலாவது தடுத்து நிறுத்த முடிகிறதா என்ன?
என்னதான் நடந்தது என்று பூரணமாக உணர்ந்து தெளிவதற்குள் அடுத்தடுத்து நடக்க வேண்டியவை மளமளவென்று நடந்தேறின. குருமூர்த்தியும் அப்பாவும் வருவதற்காகவே காத்திருந்த மாதிரி காரியங்களை கவனித்தார்கள். ராஜாமணியை பாடையில் கிடத்தினார்கள். அத்தனை மனிதர்களையும் விலக்கி கொண்டு சங்கு ஒலிக்க தெருவில் கொண்டு போனார்கள். மூத்த மகன் ரவியை சிதைக்கு எரியூட்ட வைத்தார்கள். கண்ணுக்கு முன்னால் தகதகத்து எரியும் நெருப்பை பார்த்தும் கூட நடந்தவை அத்தனையும் சத்தியமாய் நம்ப முடியாமல் உறைந்துதான் போனான் குருமூர்த்தி. கமலா உள்ளறை கதவுக்கு பக்கவாட்டில் உட்கார்ந்திருந்தாள். குத்து காலிட்டு முகத்தை முழங்காலில் கவிழ்த்திருந்தாள். முகம் வெளுத்து உப்பி இருக்க கண்களில் உயிரே இல்லாத பார்வை. ஏனோதானோ என்று அணியப்பட்ட புடவியும் ரவிக்கையும் சீவாத அலங்கோலமான தலைமுடியுமாக சேர்ந்து அவள் வயதில் இருபதே நாட்களில் பதினைந்து வருஷங்களை கூட்டியிருந்தன. பக்கத்தில் கீழே விரிக்கப்பட்டிருந்த துணியில் படுத்திருந்த ஐந்து மாத குழந்தை தூக்கம் கலைந்து மெல்ல அசைந்தது. ஒரு நிமிடம் முகத்தை சுளித்து கண்களை சுருக்கிவிட்டு லேசான விசிப்புடன் முழித்து கொண்டது. கண்ணகல ஒரு முறை கமலாவை பார்த்துவிட்டு மறுவினாடி கை கால்களை உதைத்து கொண்டு பெரிதாக அழத் துவங்கிற்று. குழந்தை அழும் சத்தம் கேட்டு கூடத்தில் இருந்த குருமூர்த்தி எட்டி பார்த்தான். அசைவே இல்லாமல் அமர்ந்திருந்த கமலாவை பார்த்து குரல் கொடுத்தான். அக்கா தூங்கிட்டியா? ரமேஷ் பையன் முழிச்சிட்டு அழறான் பாரு, பசிக்குது போல, பாலை கொடுக்கா. வந்த சுருக்கில் மறுபடி கூடத்துக்கு போய் சுவரோரமாக இருந்த பெஞ்சில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடி பழையபடி யோசிக்க துவங்குவதற்குள் குழந்தையின் அழுகை பெருங்குரலில் கேட்டது. அவசரமாக எழுந்து உள்ளே போய் பார்த்தபோது கமலா துளி கூட அசையாமல் உட்கார்ந்திருப்பது புரிந்தது. என்னக்கா இது, பையன் அழறது கூட காதுல விழாம? அக்கா. குனிந்து குழந்தையை தூக்கி தோளில் சாய்த்து கொண்டு, வேணாண்டா வேணாண்டா அழாத, ராஜா குட்டிக்கு பால் வேணுமா, இதோ தருவாங்கடா, அழாதடா ராஜா என்று தட்டி கொடுத்து சமாதானப்படுத்த முயன்றான். குழந்தைக்கு அத்தனை பசி இல்லை போலும். கை சூடுபட்டதுமே அழுகையை நிறுத்திவிட்டு கண்களை மலர்த்தி கொண்டு மாமாவை ஏறிட்டு ஙா என்றது அழகாக. குருமூர்த்தி குனிந்து குழந்தையின் கன்னத்தில் முத்தமிட்டான். அணைத்த அணைப்பை விடாமல் ஓரக்கண்ணால் அக்காவை ஏறிட்ட போது அடி வயிற்றில் தீ ஜுவாலை விட்டது. அந்த வெறுமை, அந்த வலி, அந்த துடிப்பு. அருகில் மண்டியிட்டு உட்கார்ந்து அக்கா என்றான் மெல்ல. கமலா திரும்பவில்லை. அக்கா என்ன கொஞ்சம் பாரு. கையை பிடித்து குரலை உயர்த்தி பேசியதும் கமலா லேசாக விழிகளை உயர்த்தினாள். சலனமே இல்லாமல் சில நொடிகள் பார்த்துவிட்டு மறுபடி தலையை கவிழ்த்து கொண்டாள். குருமூர்த்தி அவள் அருகில் சம்மணமிட்டு அமர்ந்து குழந்தையை மடியில் கிடத்தி கொண்டான்.
இப்படியே உட்கார்ந்துட்டா எப்படிக்கா? போனா அத்தான் திரும்பியா வரப்போறார்? உன்னை நம்பி மூணு குழந்தைங்க இருக்காங்க, நினப்பு இருக்கா? எல்லாம் பச்சை பிள்ளைங்க. அவங்கள கவனிச்சுக்கவாவது நீ தேத்திக்கிட்டு எழுந்து நடமாட வேண்டாமா? நம்மளை மாதிரி பெரியவங்களுக்கு தான் துக்கமும் வருத்தமும். இந்த சின்ன குழந்தைங்களுக்கு அதெல்லாம் புரிகிற வயசு இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனா இப்போத்தான் ரவிக்கு ஆறு வயசு முடிஞ்சிருக்கு, பானுவுக்கு மூணு நடக்குது. இதோ இந்த பயலுக்கு அஞ்சு மாதம் கூட ஆகலை. இதுங்களுக்கு உன் வருத்தமும் கவலையும் புரியும் நான் நினைக்கிறேன். வீட்டில் என்னமோ எல்லாரையும் அழ வைக்கிற விஷயம் நடந்திருக்குன்னு பெருசுங்க ரெண்டும் மிரண்டு போயிருக்குங்க. இதோ இந்த குட்டி பையனை பாருக்கா, இதுக்கு புரிஞ்சதெல்லாம் பசியும் தூக்கமும் தானே. ஒரு விதத்தில் சொல்லப்போனா வாயில்லா ஜீவன்தான். இதை நீ கவனிக்காட்டி வேற யாருக்கா இருக்காங்க? நீ இப்படியே இடிஞ்சு போய் இருந்துட்டா அப்புறம் இதுங்க நிலைமை என்ன ஆகும்? தழுத்தழுத்த குரலில் ஆறுதலாக பேசிய குருமூர்த்தி சின்ன இடைவெளிக்கு பிறகு மெல்ல, நான் சொல்றது உனக்கு புரியுதாக்கா என்றான். புரிந்ததோ இல்லையோ அவன் கேள்விக்கு பதிலாக எதையும் கூறாவிட்டாலும் கமலாவிடமிருந்து அடுக்கடுக்கான விசும்பல்கள் அதிக சப்தமில்லாமல் எழுந்தன. அவள் அழுது முடிக்க காத்திருந்துவிட்டு குருமூர்த்தி மறுபடி தொடர்ந்தான். உன் வேதனை எனக்கு நல்லா புரியுதுக்கா. எல்லாத்தையும் தொடச்சு போட்டுட்டு எழுந்து வேலையை பாருன்னு நான் நிச்சயமா சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி மறக்க வேண்டிய ஒரு வாழ்க்கைய நீ அத்தான் கூட வாழலை. எவ்வளவு உத்தமமான மனுஷனா அவர் இருந்தாருன்னு ஊருக்கே தெரியுமே. வசந்த மனுஷரை வாரி கொடுத்துட்டு தவிக்கிறோம் தான். ஆனாலும் என்னக்கா பண்றது? உன் வேதனையும் எங்க வலியும் இருக்கட்டும், இந்த குழந்தைங்களை கொஞ்சம் நினைச்சு பாரு. இருபது நாளா ரவி கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. ஏன் எங்க அப்பாவை தூக்கிட்டு போனாங்க, ஏன் நெருப்பு வைக்க சொன்னாங்கன்னு நூறு கேள்வி கேட்கறான். சின்னது பானு அப்பா வந்தாதான் சாப்பிடுவேன்னு ரெண்டு வேளையும் அடம் பண்ணி அழுவுது. நானும் இதோ வருவாரு அதோ வருவாருன்னு எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீயாவது கொஞ்சம் தேறிக்கிட்டா அப்பா இல்லாத ஏக்கம் தெரியாம இருக்குமோன்னு நான் நம்புறேன். தயவு பண்ணி எழுந்திருக்கா, முகத்தை கழுவிக்கிட்டு ஏதாச்சும் சாப்பிட்டு வா. நீ தெம்பா இருந்தா தான் பாப்பாவுக்கு பால் கொடுக்க முடியும். நீ வர்ற வரைக்கும் நான் இவனை கவனிச்சுக்கிறேன். போக்கா, எழுந்துரு. அத்தனை நாழிகை விடாமல் பேசின அவன் பேச்சுக்கு கட்டுப்பட்ட மாதிரி கமலா மெதுவாக எழுந்து உள்ளே போனாள். குழந்தையை மறுபடி தோளில் சாய்த்து கொண்ட குருமூர்த்தி எழுந்து வெளியில் வந்தான். ஜோ ஜோ என்று அதன் முதுகில் தட்டி கொடுத்தபடி வராந்தாவில் குறுக்கும் நெடுக்கும் நடந்தான். வராந்தா ஓர சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு கைகளை தலைக்கு மேல் கோர்த்து சாய்ந்திருந்த வெங்கடாச்சலம் குழந்தையின் அழுக்குரல் கேட்டு கண்ணை திறந்து பார்த்தார். பின் என்ற சூழ்கொட்டலோடு மீண்டும் கண்களை மூடிக்கொண்டார். தூங்குகிறாரா அல்லது ஏதாவது தீவிர யோசனையில் இருக்கிறாரா என்று கணிக்க முடியாத முகபாவம். முதல் ஒன்றிரண்டு நாட்கள் அரற்றி அழுதவர் பிறகு அழுகையே வற்றி போன மாதிரி இறுகி போனார். இந்த நாற்காலியே கதி, இந்த சோக முகமே நிரந்தரமானது. இவ்வளவு சின்ன வயசிலேயே மகள் விதவியானது பற்றின துக்கம்தான் என்றாலும் வேறு சிந்தனைகளும் அவர் மனசுக்குள் ஓடுவதை குருமூர்த்தியால் புரிந்து கொள்ள முடிந்தது. இனி கமலாவின் எதிர்காலம் என்ன? முக்கியமாய் அவள் குழந்தைகளின் வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது? கோவையில் இந்த வீட்டில் இன்னும் எத்தனை நாட்கள் இருக்க முடியும்? ராஜாமணிக்கு ஃபேக்டரியில் கொடுக்கப்பட்டிருந்த வீடு இது. வெறுமே குடியிருக்கத்தான், சொந்தமாக அல்ல. இப்போது அவர் ஆயுள் முடிந்துவிட்ட நிலையில் இன்னும் எத்தனை காலம் தங்கிக் கொள்ள அனுமதிப்பார்கள்? பிறகு அலுவலகத்தில் கணக்கு வழக்குகளை கவனித்து ராஜாமணிக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்து முடித்துவிட்டால் வீட்டையும் ஒப்படைத்து விட வேண்டியதுதான். பணம் எத்தனை கொடுப்பார்கள்? சின்ன ஃபேக்டரியில் சாதாரண ஃபோர்மேனாக இருந்த ஒருத்தருக்கு என்ன பெரிதாக தூக்கி கொடுத்து விடப் போகிறார்கள்? விபத்துக்கான நஷ்ட ஈடு வேண்டுமானால் கணிசமாக இருக்குமோ? இருந்தாலும் எல்லாம் எப்போது கைக்கு வரும்? அதுவரை நடுத்தர வர்க்க குடும்பஸ்தரிடம் சேமிப்பு என்பது அநேகமாக பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும். அப்படியானால் கமலாவும் குழந்தைகளும் என்னதான் செய்யப் போகிறார்கள்? கேள்விகள், கேள்விகள், விடை காண முடியாத கேள்விகள். ராஜாமணி மறைந்து மனசை சற்றே அமைதிப்படுத்த முயன்ற நாலைந்து நாளாய் இந்த கேள்விகள்தான் சதா மனதை அரித்து எடுக்கின்றன. அப்பா மனசிலும் இதே ரீதியிலான சிந்தனையே ஓடுகிறது என்பது மிக எளிதாகவே புரிந்தது குருமூர்த்திக்கு. ஆனாலும் வெளிப்படையாய் பேசிவிட ஏதோ தயக்கம், ஒரு தீர்வே புரிபடாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் எந்த விஷயத்தை பற்றியுமே பேசாமல் இருக்க வேண்டியிருக்கிறது. அப்பாவிடம் பேசினால் உடைந்து போய்விடுவார். அண்ணன் சங்கரனிடமாவது விவாதிக்கலாம் என்றால் எங்கே? விஷயம் தெரிந்து சங்கரன் மட்டும் பம்பாயிலிருந்து கோவை வந்து சேர்வதற்குள் இங்கே ராஜாமணியின் பூத உடல் எரிந்து கரைந்து உரு தெரியாமல் போயாயிற்று. இரண்டு நாள் போவதற்குள் புஷ்பாவுக்கு காய்ச்சல். அவளையும் ரெண்டு குழந்தைங்களையும் புஷ்பாவோட அப்பா வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன். புஷ்பாவுக்கு டைஃபாய்டாக இருக்குமோன்னு டாக்டர் சந்தேகப்படுறார். அதனால நான் சுருக்க போயிட்டா தேவலை, போயிட்டு பதினாறாம் நாள் காரியத்துக்கு மறுபடி வரேனே என்று நொடிக்கொரு தரம் சொல்லி தன் அவசரத்தை பறைசாற்றி கொண்டிருந்தான் சங்கரன். எங்கே கமலாவையும் அவள் குடும்பத்தையும் சுமக்கும் பொறுப்பில் பங்கேற்க வேண்டி வந்துவிடுமோ என்ற சங்கடம் அவன் பேச்சில் தொனிக்க அந்த பயம் புரிந்த மாதிரி வெங்கடாஜலம் தாளமாட்டாமல் ஒரு நாள் பேசிவிட்டார்.
யார் இருந்துதான் இனிமே என்ன செய்ய போறோம்? உனக்கு வேலை இருந்தா நீ கிளம்பிடு சங்கரா என்ற வார்த்தைகள் அப்பா வாயிலிருந்து வருவதற்காகவே காத்திருந்த மாதிரி சங்கரன் அன்றே கிளம்பி போயே போனான். போகும்போது மட்டும் முகத்தில் கரிசனமான பாவனையோடு, கமலா, இனிமே நீ தான் தாயா தகப்பனா இருந்து உன் குழந்தைகளை வளர்க்கணும். எதுக்கும் கவலைப்படாத. குடும்பத்துக்கு பெரியவரா அப்பா இருக்காரு, அவர் கவனிச்சுக்குவாரு என்று வெளிப்படையாய் கூறி என்னை எதற்கும் எதிர்பார்க்காதே என்று புரிய வைத்து விட்டே போனான். அண்ணன் நழுவிக்கொண்டு போய்விட்டார். தகப்பன் இடிந்து உட்கார்ந்திருக்கிறார். அப்புறம் மனசு விட்டு பேச வேறு யார் இருக்கிறார்கள்? அத்தான் வழியிலும் உறவு முறை ஏதும் இல்லை. அவருக்கு ஒரே ஒரு மூத்த சகோதரிதான். மாமியார் ஓரகத்திகள் என்று கூட்டு குடும்பமாக வாழும் அவளிடம் போய் என்ன எதிர்பார்க்க முடியும்? திரும்ப திரும்ப இதே வினாக்கள் பட்டியலாக தொடர குழப்பத்தில் குருமூர்த்திக்கு தலைவலி ஏற்பட்டதுதான் மிச்சம். தோளில் குழந்தை மீண்டும் சினுங்க முற்பட நெற்றி பொட்டை விரலால் அழுந்த நீவி விட்டு கொண்டான் குருமூர்த்தி. மாமா, பாப்பாவை கொண்டாட சொன்னாங்க அம்மா, பால் கொடுக்கணுமா? நிறுத்தி நிதானமாய் ரவி வந்து சொன்னதும் குருமூர்த்தி உள் அறைக்கு போய் கமலாவிடம் குழந்தையை கொடுத்தான். கமலா முகம் ஏதும் கழுவி இருக்கவில்லை. ஆனால் காபி குடித்த அடையாளமாக பக்கத்தில் டம்ளர் இருந்தது. துக்கம் விசாரிக்கவென வந்த ஒரு எட்டிய சொந்தக்கார பெண்மணி ஏழ்மை காரணமாக இங்கே சமையல் வேலையை தற்காலிகமாக ஒப்புக்கொண்டிருந்தவள் சமையல் அறையிலிருந்து எட்டி பார்த்தாள். வெறும் காப்பி தான் குடிச்சா, நறுக்குன்னு ஏதாச்சும் சாப்பிட்டா அல்ல தெம்பு வரும். உப்பும் தண்ணியும் ஊற ஊறத்தான் துக்கம் குறையும்னு பெரியவங்க சொல்வாங்க. நீ கொஞ்சம் வேளா வேலைக்கு வந்து இதே மாதிரி கட்டாயப்படுத்தி சாப்பிட வச்சா நல்லது குரு. சரி என்கிற மாதிரி குருமூர்த்தி தலையாட்டி விட்டு வெளியே வந்தபோது ரவியும் பின்னோடு தொடர்ந்தான். மாமா, நீங்க மெட்ராஸுக்கு போப் போறீங்களா? ம். ஏண்டா கேட்குற? வந்து பக்கத்து வீட்டு ராஜு ஸ்கூல்ல சேர்ந்துட்டானா, நாளைக்கு என்னையும் ஸ்கூல்ல சேர்க்குறீங்களா? ஸ்லேட்டு பல்பு எல்லாம் வச்சிருக்கேனே. பதில் சொல்ல தெரியாமல் ஒரு கணம் முழித்தான் குருமூர்த்தி. என்ன மாமா, ஸ்கூலுக்கு அனுப்புறீங்களா? அவன் கூடத்தான் பள்ளிக்கூடம் போகணும்னு அப்பா கூட சொல்லியிருக்காரு. ஏ மாமா, இந்த ராஜு சொல்றான் உங்க அப்பா சாமி கிட்ட போயிட்டார்டா, இனிமே திரும்பியே வரமாட்டார்னு. நெசமா மாமா? தொடர்ந்து ரவி கேட்ட கேள்விகள் எதுவும் மனசில் பதியாமல் தொண்டை அடைத்தது குருமூர்த்திக்கு. கழுத்து நரம்புகள் புடைத்து கொண்டு அழுதுவிடு என்றன. கண்களை அழுந்த சிமிட்டி நீரை கஷ்டப்பட்டு வெளியேற்றினான். ஏதோ கூறி சமாளித்த கையோடு ரவியையும் பானுவையும் வெளியே விளையாட அனுப்பினான். கூடத்து ஜன்னல் விளிம்பில் ஏறி உட்கார்ந்து கொண்டான். மனிதர்களே இல்லாத மாதிரி கூடம் ஹோவென்று நிசப்தமாக இருந்தது. அத்தான் இருந்தால் வீடு இப்படியா இருக்கும்? இழவுக்காக வந்திருந்த உறவினர்கள் எல்லாம் திரும்பி போய்விட்டார்கள். துக்கம் விசாரிக்க வெளியூரிலிருந்து வருபவர்களும் நாள் கிழமை பார்த்துத்தான் வருகிறார்கள். இன்று விசாரிக்க ஏற்ற நாள் இல்லை போலும்.
ஜன்னல் கம்பிகள் மேல் சாய்ந்து குருமூர்த்தி கண்ணை மூடிக்கொண்டான். அத்தான் இறந்த செய்தியை தாங்கி வந்த தந்தி கண்முன் ஒரு நொடி தோன்றி மறைந்தது. அடுத்தடுத்து நடந்தவை சினிமா படம் போல மனசுக்குள் ஓடின. அடுத்தது என்ன? இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.